பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தனுக்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதேன். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கணமும் நான் சென்றேன் எந்தை நினதருட்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேதும் நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவன் நின்னை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. ஐந்து கரத்தனாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானின் திருவடிகளை வணங்கி ஆறு படை வீடுகளிலேயே அருள் செய்யக்கூடிய முருகப்பெருமானின் திருவடிகளை பணிந்து போற்றி, உண்ணாமலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் நீதி தழைக்கும் மலையாக அன்பர்களை வாவென்று அழைக்கும் மலையாக இருக்கக்கூடிய உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலையாரின் பாதங்களை பணிந்து போற்றி, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வ பாற்கடலிலேயே பள்ளி கொண்ட அந்த பரந்தாமனின் திருவடிகளை பற்றி கொண்டு, மேலும் என்னுடைய தாய் தந்தையரின் பாதங்களை தொழுது பத்தாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு மூன்று நாட்களும் திருவிழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு வருகின்ற இந்த கோணமங்கலம் ஊர் பொதுமக்கள் அனைவருக்குமே என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து கொண்டு, மேலும் கிருஷ்ணரின் பிறந்த நாளான இன்று சிறையில் பூத்தவன் என்ற தலைப்பிலேயே கிருஷ்ணரின் செய்த லீலைகளும் கிருஷ்ணரின் பிறப்பை பற்றியும் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை தந்த இந்த கோணமங்கலம் ஊர் பொதுமக்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து கொண்டு, இன்றைய தலைப்பு சிறையில் பூத்தவன். முதலில் இந்த யாதவர் குலமானது எப்படி உருவானது என்று சொல்லி தெரிந்து கொள்ளலாம். மகாபாரதத்தில் முப்பத்தி ஆறாவது வம்சமான பஞ்ச பாண்டவர்கள் துரியோதனின் கதைகளானது அனைவருக்குமே தெரியும். அதற்கு முன்பாகவே இந்த அஸ்தினாபுரம் என்ற நாட்டை முப்பத்தைந்து மன்னர்கள் சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து கொண்டு வந்தார்கள். முதலாவதாக இந்த அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்த மன்னன் யார் என்றால் சந்திரன். சந்திரனின் மகனாக புதன் ஆட்சி செய்தார். புதனின் மகனாக புருருவன் ஆட்சி செய்தார். புருருவனின் மகனாக ஆயு, ஆயுவின் மகனாக நகுஷன், நகுஷனின் மகனாக யயாதி. இந்த யாதவர் குலமானது எப்படி உருவானது என்று சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த அஸ்தினாபுரத்தை ஆறாவதாக ஆட்சி செய்த யயாதி மன்னனை பற்றி நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அஸ்தியாதி மன்னன் ஆட்சி செய்யக்கூடிய பகுதியிலிருந்து கொஞ்சம் அடுத்ததாக பக்கத்து நாட்டை ஆட்சி செய்து கொண்டு இருப்பவர் யார் என்றால் விருஷபர்வா. இந்த விருஷபர்வாவிற்கு ஒரே ஒரு மகள், அவள் பெயர் சர்மிஷ்டை. விருஷபர்வா ஆட்சி செய்யக்கூடிய நாட்டிலேயே அவருக்கு குலகுருவாக இருப்பவர் யார் என்றால் அசுரர்களின் குலகுருவான சுக்கிராச்சாரியார். இந்த சுக்கராச்சாரியாருக்கும் ஒரே ஒரு மகள், அவள் பெயர் தேவயானி. இந்த தேவயானியும் சர்மிஷ்டையும் சிறந்த தோழிகள். ஆங்கிலத்தில் சொன்னால் திக் ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருவரும் வந்து இருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது ஒருமுறை சர்மிஷ்டையும் தேவயானியும் குளிப்பதற்காக ஆற்றங்கரைக்கு அந்த அரண்மனையில் உள்ள பணிப்பெண்களுடன் வந்து செல்லுகிறார்கள். செல்லும் பொழுது ஆற்றங்கரைக்கு முன்னதாகவே ஒரு பள்ளம், அதாவது ஒரு குழியானது இருக்கிறது. அந்த குழியை அருகிலேயே தங்களுடைய ஆடைகளையெல்லாம் கழட்டி வைத்துவிட்டு இந்த பெண்கள் எல்லாமே குளிப்பதற்காக ஆற்றங்கரையில் வந்து இறங்கி குளித்து கொண்டு வந்து இருக்கிறார்கள். இப்படி இவர்கள் குளித்து கொண்டு இருக்கும் பொழுது காற்றானது வேகமாக வந்து அடிக்கிறது. காற்று வேகமாக அடித்ததால் அவர்கள் கழட்டி வைத்து சென்ற ஆடைகள் எல்லாம் அங்கே இங்கே என்று சொல்லி எல்லாம் இடம் மாறி வந்து போய்விடுகிறது. ஆற்றிலிருந்து முதலாவதாக குளித்துவிட்டு தேவயானியானவள் மேலே வந்து வந்து ஆடைகள் கலந்திருப்பதை பார்த்துவிட்டு இதில் எது என்னுடைய ஆடை என்று சொல்லி தெரியாமல் கொஞ்சம் பதட்டத்திலேயே சர்மிஷ்டையுடைய ஆடைகளை எடுத்து உடுத்தி கொண்டாள். உடுத்தி கொண்டதை பார் உடனே அடுத்ததாக சர்மிஷ்டையானவள் ஆற்றங்கரைக்கு மேலே வந்து வருகிறாள். தேவயானி தன்னுடைய ஆடைகளை உடுத்தி கொண்டு இருப்பதை பார்த்து சர்மிஷ்டைக்கு மிகப்பெரிய ஒரு கோபமானது வந்து விடுகிறது. சர்மிஷ்டையானவள் தேவயானியை பார்த்து, எதற்காக நீ என்னுடைய ஆடையை உடுத்தி கொண்டு இருக்கிறாய்? நானோ இந்த நாட்டினுடைய இளவரசி. இளவரசியின் ஆடைத்தான் உனக்கு வேண்டுமா? உன்னுடைய ஆடையை தானே நீ உடுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி கேட்டாள். அதற்கு தேவயானியும், தவறுதலாக ஒரு பதட்டத்திலேயே தான் நான் இவ்வாறாக வந்து செய்துவிட்டேன். ஆதலால் இப்பொழுதே இந்த ஆடையை நான் கழட்டி தருகிறேன், அதை நீயே அணிந்து கொள் சர்மிஷ்டை என்று சொல்லுகிறாள். உடனே சர்மிஷ்டையோ, தேவயானி, என்னுடைய தந்தையானவர் இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடியவர், நீயோ உங்களுடைய தந்தை குலகுருவாக இருப்பவர். குலகுருவாக இருப்பவர் இடத்தில் நான் பிச்சை கேட்க வேண்டுமா? என்னால் முடியாது என்று சொல்லி மிகப்பெரிய கோபம் வந்து அடைந்தாள். உடனே தேவயானியும், ஒரு உங்க உங்களுடைய தந்தையானவர் இந்த நாட்டை ஆட்சி செய்யலாம், அரசரின் மகன் அரசனாக இருக்கலாம், ஆனால் அறிவு இல்லாமல் யாருமே குலகுருவாக வந்து இருக்க முடியாது. ஆதலால் குலகுரு இல்லாமல் இந்த நாட்டை சீரும் சிறப்புமாக அரசனால் ஆட்சி செய்ய முடியாது. ஆதலால் குலகுரு தான் பெரியவர் என்று சொல்லுகிறாள். இதை கேட்ட சர்மிஷ்டையோ, என்னுடைய தந்தையிடத்திலிருந்து பிச்சை எடுத்து வாழ்பவர்கள் நீங்கள், என்னுடைய தந்தை போடக்கூடிய பிச்சையில் தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொல்லி சர்மிஷ்டையானவள் மிக கடுமையான வார்த்தைகளை வந்து பேசுகிறாள். இப்படி பேசிவிட்ட பிறகு அருகில் இருக்கக்கூடிய அந்த பள்ளத்திலேயே தேவயானியை தள்ளி விட்டு விட்டு இந்த சர்மிஷ்டையும் அரண்மனை பெண்கள் எல்லாமே அரண்மனைக்கு வந்து வந்து விடுகிறார்கள். அப்பொழுது அந்த வழியாக யயாதி அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்யக்கூடிய யயாதி மன்னனானவன் வந்து வருகிறான். வந்த யயாதி மன்னனோ பள்ளத்திலேயே ஒரு பெண் இருப்பதை பார்த்து தன்னுடைய கையை நீட்டி அந்த பள்ளத்திலிருந்து தேவயானையை மேலே வந்து இழுத்து தேவயானையை வந்து காப்பாற்றுகிறான்.
குளிப்பதற்காக சென்ற தன்னுடைய மகள் தேவயானி இன்னும் வரவில்லையே என்று சொல்லி சுக்கிராச்சாரியார் ஆற்றங்கரைக்கே தேடிக்கொண்டு வந்து வந்து விடுகிறார். உடனே அங்கே தேவயானியும் ஒரு அரசர் நிற்பதை பார்த்துவிட்டு சுக்கிராச்சாரியாரோ யார் நீங்கள் என்று சொல்லி கேட்க, அப்பொழுது யயாதி மன்னனோ இந்த அஸ்தினாபுரம் என்னும் நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடியவன் தான் நான். என்னுடைய பெயர் யயாதி. நான் எனக்கு இன்னும் திருமணமானது ஆகவில்லை. நான் உங்களுடைய பெண்ணை கையை வந்து பிடித்து விட்டேன். ஆதலால் நான் உங்களுடைய பெண்ணை திருமணம் செய்து கொள்வது தான் சரி. ஆதலால் ஒரு சிறந்த நாளில் உங்களுடைய பெண்ணை நான் பெண் கேட்டு வந்து நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி யயாதி மன்னன் சொல்லிவிட்டு அங்கே இருந்து கிளம்பிவிட்டார். உடனே தேவயானியோ தன்னுடைய தந்தையிடத்திலேயே, அப்பா, ஒரு நாட்டிற்கு அரசர் முக்கியமா இல்லை குலகுரு முக்கியமா என்று சொல்லி கேட்டாள். அதற்கு உடனே சுக்கிராச்சாரியாரும், அம்மா, எதற்காக இப்பொழுது இந்த கேள்வி, எனக்கு எதுவுமே புரியவில்லையே, நீ நடந்ததை சொல் என்று சொல்ல, உடனே தேவயானியோ நடந்த செய்திகளை எல்லாமே வந்து சொல்லுகிறாள். உடனே தந்தையானவர், அம்மா, சர்மிஷ்டை சொல்லியது மிகவும் தவறு. ஒரு நாட்டிற்கு மிக தேவையானவர் குலகுரு தான். குலகுரு இல்லாமல் அரசர் வந்து இல்லை என்று வந்து சொல்லுகிறாள். இதை கேட்டவுடனே தேவயானியோ, இதை நீங்கள் சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய விருஷபர்வாவே இந்த ஆற்றங்கரைக்கு இந்த இடத்தில் வந்து ஒரு நாட்டிற்கு குலகுரு தான் முக்கியம் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால்தான் நான் உங்களோடு வீட்டிற்கு வந்து வருகிறேன் என்று சொல்லுகிறாள். சரி என்று சொல்லிவிட்டு சுக்கிராச்சாரியாரும் அங்கே இருந்து வேகமாக நடந்து சென்று விருஷபர்வாவை அழைத்து கொண்டு அந்த ஆற்றங்கரைக்கு வந்து வருகிறார். அதுவரை தேவயானி அதே இடத்தில் நின்று கொண்டு வந்து இருக்கிறார். தேவயானியும், அரசே, இந்த நாட்டிற்கு அரசர் முக்கியமா இல்லை குலகுரு முக்கியமா என்று சொல்லி கேட்டாள். அதற்கு விருஷபர்வாவோ, ஒரு நாட்டை அரசனானவன் சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்யலாம். அவனுடைய ஆட்சிக்கு பெரும் பங்கு வகிப்பது நாட்டில் இருக்கக்கூடிய குலகுருக்கள் தான். குலகுரு சொல்லக்கூடிய அறிவுரையில்தான் மேலும் ஆட்சி செய்யக்கூடிய அரசனானவன் இன்னும் உயர்ந்த இடத்திற்கு இன்னும் நல்ல பெயர்களை வந்து பெறுவான் என்று சொல்ல, அப்படி என்றால் உங்கள் மகள் என்னை மிகப்பெரிய அவமானம் வந்து செய்துவிட்டாள்.
ஆதலால் இப்பொழுதே என்னுடைய தந்தையான சுக்கிராச்சாரியார் உங்கள் நாட்டின் குலகுரு பதவியிலிருந்து வெளியே வந்து வருகிறார் என்று சொல்ல, உடனே விருஷபர்வாவோ, அம்மா இது மிகப்பெரிய ஒரு தவறு, இந்த சிறிய விஷயத்திற்காக இவ்வாறெல்லாம் செய்யக்கூடாது, உனக்கு என்ன வேண்டுமோ கேள், நான் உனக்கு தருகிறேன். உன்னுடைய தந்தையான சுக்கிராச்சாரியார் என்னுடைய நாட்டிலேயே குலகுருவாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்ல, உடனே சரி என்று சொல்லிவிட்டு தேவயானி சொல்லுகிறாள், இன்னும் சில நாட்களில் எனக்கும் அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்யக்கூடிய யயாதி மன்னனுக்கும் திருமணமானது நடக்கிறது. அந்த திருமணம் முடிந்து உன்னுடைய பெண்ணான சர்மிஷ்டையும் அவளோடு சேர்த்து நூறு பணிப்பெண்களும் எனக்கு பணி செய்யக்கூடிய வேலை ஆளாக வர வேண்டும் என்று சொல்லுகிறாள். சரி என்று சொல்லிவிட்டு விருஷபர்வாவோ அவ்வாறாகவே என்னுடைய பெண்ணுடன் சேர்த்து இன்னும் நூறு பெண்களை உனக்கு பணி செய்யக்கூடிய பெண்களாக அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கே இருந்து வருகிறார். யயாதிக்கும் தேவயானிக்கும் இருவருக்குமே திருமணமானது வந்து நடக்கிறது. இருவருக்குமே திருமணமாகி யயாதி மன்னன் யயாதி மன்னன் இனத்திலேயே சுக்கிராச்சாரியாரானவர், தேவயானி என்னுடைய மகள், அவள் இதுவரைக்கும் எந்த விதமான கஷ்டங்களையும் அவள் வந்து பார்த்ததும் இல்லை, அனுபவித்ததும் இல்லை. இப்பொழுது உங்களை திருமணம் செய்து கொண்டு அஸ்தினாபுரத்தில் அவள் சீரும் சிறப்புமாக வந்து இருக்க வேண்டும். என்னுடைய பெண்ணுக்கு ஏதாவது மனசு கலங்கும்படியாக நீங்கள் செய்தால் நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். சரி என்று சொல்லிவிட்டு யயாதி மன்னனும் தேவயானியும் இருவருமே அஸ்தினாபுரத்திற்கு வந்து வருகிறார்கள். தேவயானியுடன் சேர்ந்து சர்மிஷ்டையும் அவளோடு நூறு பெண்களும் வேலை பணிப்பெண்களாக வந்து வருகிறார்கள். யயாதியும் தேவயானி இருவருமே இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இருவருக்குமே யது துர்வசு என்று ரெண்டு மகன்கள் வந்து பிறக்கிறார்கள். ரெண்டு மகன்கள் வந்து பிறக்கிறார்கள். ரெண்டு மகன்கள் பிறந்த பிறகு அப்பொழுது பணிப்பெண்ணாக இருக்கக்கூடிய சர்மிஷ்டை மேல் யயாதிக்கு காதலானது வந்து வருகிறது. யயாதிக்கும் தேவயானிக்கும் திருமணம் ஆனது, குழந்தைகள் இருப்பது சர்மிஷ்டைக்கு அனைத்துமே தெரியும். யயாதி என்று கொண்டு இவனையே எவரினும் சிறக்க வியத்தனும் புகழ்ந்து உரைத்து மற்று இவன் மேல்நாள் புயசலங்களுக்கு இசையவே புகரவன் புதல்வி தளிய இருவர் வெம்குமரனை அளித்தாள். இந்த பாடல் யயாதிக்கும் தேவயானிக்கும் திருமணமும் அவர்கள் இருவருக்கும் இரு குழந்தைகள் இருப்பதை வந்து சொல்லக்கூடிய பாடல் இது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சர்மிஷ்டைக்கு யயாதி மேல் வந்து காதலானது வந்து வருகிறது. அப்படி காதலானது வரும்பொழுது இதை யயாதி இடத்தில் சொல்ல யயாதிக்கும் சர்மிஷ்டையின் மேல் காதலானது வர தேவயானிக்கு தெரியாமலேயே சர்மிஷ்டையை திருமணம் செய்து கொண்டு அங்கே அதற்கு அருகிலேயே ஒரு அரண்மனையில் வந்து யயாதியோடு சர்மிஷ்டையானவர் யயாதியோடு இந்த சர்மிஷ்டையானவள் வந்து இருக்கிறாள். ஆலி மன்னன் அணங்கினை அணங்கு என கண்டு பழிவன் புயம் வளம் துடித்து உடலூர பரிந்து வலிதான் மனை மடரவள் அறிவுறா வண்ணம் யாழினோர் பெரும் புணர்ச்சி இதயம் ஒத்து இசைந்தான். அன்ன காலையில் இவள் தனது ஆருயிர் துணையாய் முன் இசைந்த போரிசைவினால் ஏவலின் முயல்வாள் நம் நலம் திகழ கவி தனக்கு கெழு நண்பனாம் மன்னவன் தரும் மடவரல் இவனுளை வந்தாள். இந்த யயாதிக்கும் சர்மிஷ்டைக்கும் மூன்று ஆண் குழந்தைகள் வந்து பிறக்கிறார்கள். திர ஆயு, அனுசு, பூரு என்று மூன்று குழந்தைகள் வந்து இருக்கிறார்கள். சாரும் அன்பின் கற்பின் சிறந்த சர்மிஷ்டை சேரும் மைந்தனும் உயர்வினும் தேசினும் சிறந்த மேரு என்றிட மேதியாவும் தரிப்பாள் பூரு என்னும் புண்ணிய புதல்வனை பயந்தாள். இப்படி மூன்று குழந்தைகள் சர்மிஷ்டைக்கு வந்து பிறக்கிறது. தேவ ஒரு முறை தேவயானியோ ரொம்ப நாட்களாக சர்மிஷ்டையானவள் பார்ப்பதற்காகவே வரவில்லை என்று சொல்லிவிட்டு அவளை பார்ப்பதற்காக அருகே வந்து செல்லுகிறாள். அப்பொழுது சர்மிஷ்டை இருக்கக்கூடிய அரண்மனையின் முன்பு மூன்று ஆண் குழந்தைகள் விளையாடி கொண்டு வந்து இருக்கிறது. அந்த மூன்று குழந்தைகளையும் பார்த்த தேவயானிக்கோ தன்னுடைய கணவனான யயாதியின் சாயலே இருப்பதை பார்த்து தேவயானிக்கு சந்தேகம் வர தேவயானியும் அந்த குழந்தைகளிடத்தில் சென்று உங்களுடைய தந்தை பெயர் என்ன என்று சொல்லி கேட்க, அதற்கு உடனே அந்த குழந்தைகளும் இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய யயாதி மன்னன் தான் எங்களுடைய தந்தை, மேலும் எங்களுடைய தாய் பெயர் சர்மிஷ்டை என்று சொல்ல மிகப்பெரிய கோபத்தோடு தேவயானிக்கு கோபம் வந்து தன்னுடைய தந்தையான சுக்கராச்சாரியாரை வந்து தேடி வந்து போய்விட்டாள்.
மருவு இளம் கொடி அணையாமென் மருங்குவள் பின்னும் வருவார் மைந்தரை பயந்தாள் இறைமனை காண உருவிளங்கிட உரு குலைக்க நிருபனும் இவள்வேல் திருவுளம் கொள்ளென்று அலன்று சென்று தன் தாதையை சென்றாள். தேவயானி கோபித்து கொண்டு சுக்கராச்சாரியாரிடத்தில் வந்து போய்விட்டாள். உடனே இந்த செய்தியானது யயாதிக்கு தெரிய உடனே யயாதி மன்னனும் சுக்கராச்சாரியாரிடம் வந்து செல்லுகிறார். அப்பொழுது தேவ இந்த செய்திகளையெல்லாம் கே தேவயானி சொல்ல சுக்கராச்சாரியாருக்கு மிகப்பெரிய ஒரு கோபமானது வந்து அடைந்து விட்டார். எப்பொழுதுமே பெண் பிள்ளைகளுக்கு அப்பாவின் மீது பாசம் அதிகம், அப்பாவிற்கும் பெண் பிள்ளைகளின் மீது கொஞ்சம் பாசம் அதிகம். பெண் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்று என்றால் அப்பாவின் மனமானது மிகப்பெரிய வருத்தம் அடையும், அதே போல மிகப்பெரிய கோபமும் அடையும். யயாதி மன்னன் தன்னுடைய பெண்ணுக்கு இப்படி ஒரு தீராத ஒரு பழியை செய்துவிட்டான் என்று சொல்லி சுக்கராச்சாரியாருக்கு மிகப்பெரிய கோபம் அடைய யயாதி மன்னனை பார்த்து, உன்னுடைய இளமை இருப்பதனால் தானே நீ இவ்வாறாக செய்து கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய இளமை மறந்து நீ முதியவராக ஒரு வயதாவ ஒரு வயதானவனைப் போல நீ வந்து அடைந்து விடுவாய். மேலும் உன்னை காச நோயானது ஆட்கொள்ளட்டும் என்று சொல்லி மிகப்பெரிய சாபத்தை வந்து கொடுத்தார். சென்று தாதையை பணிந்து இது செப்பலும் சினவேல் வென்றி மன்னனை விருத்தான் ஆம் வகை ஆவான் விதித்தனன் அன்று தொட்டு இவன் ஐம்புதல் பிணியால் அழுங்கி இன்று நூறு என நரைமுதிர் யாக்கையோடு இருந்தான். உடனே யயாதியோ, சுக்கராச்சாரியாரே, இந்த ச இந்த சாபத்திலிருந்து எனக்கு எந்த விதமான விடுதலையும் இல்லையா? அதற்கான சாப விமோச்சனம்தான் என்ன என்று சொல்லி கேட்டார். அதற்கு உடனே சுக்கராச்சாரியாரோ, யயாதி மன்னனே, உனக்கு ஐந்து ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள் அல்லவா? அந்த ஐந்து ஆண் பிள்ளைகளில் உன்னுடைய முதுமையும் இந்த காச நோயையும் வாங்கி கொண்டு யார் உனக்கு அவர்களுடைய இளமையை தருகிறார்களோ நீ அப்பொழுது இளமையை பெற்றுக்கொள்ளலாம். உனக்கே இந்த இளமை போதும் என்று சொல்லி ஒரு மனது வரும்பொழுது மீண்டும் உன்னுடைய முதுமையை நீ பெற்றுக்கொண்டு இந்த இளமையை உன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்து விடலாம் என்று சொல்ல, சரி என்று சொல்லிவிட்டு யயாதி மன்னனானவன் வந்து தேவயானியோடு அரண்மனைக்கு வந்து வருகிறார். அப்பொழுது தேவயானிக்கு பிறந்த யது துர்வசு என்று குழந்தைகளிடத்தில் சென்று, எனக்கு உங்களுடைய இளமையை கொடுத்துவிட்டு இந்த முதுமையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி கேட்டார். அதற்கு யது துர்வசுவும், அப்பா, நீங்கள் வாழ்க்கையில் பாதி வாழ்க்கையை வந்து வாழ்ந்து விட்டீர்கள். ஆனால் நாங்களோ இன்னும் வாழ்க்கையை ஆரம்பிக்கவே இல்லை. உங்களுக்கே வாழ்க்கையின் மேல் அவ்வளவு ஆர்வம் இருக்கும் பொழுது இளமையாக இருக்கக்கூடிய எங்களுக்கு வாழ்க்கையின் மீது ஆர்வம் இருக்காதா? ஆதலால் எங்களால் ஒரு காலமும் எங்களுடைய இளமையை உங்களுக்கு தர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். உடனே யயாதி மன்னன் அடுத்ததாக சர்மிஷ்டையின் பிள்ளைகளான திர ஆயு அனுசு இருவரிடத்தில் வந்து கேட்கிறார். இருவருமே அப்பா வயதாகிவிட்டால் எந்த ஒரு வேலையும் வந்து செய்யலாம் என்று சொல்லி மனசானது வந்து திடமாக இருக்கும். ஆனால் உடலானது அதற்கு ஒத்துழைப்பே தராது. ஆதலால் எங்களுக்கு எங்களால் உங்களுக்கு இளமையை தர முடியாது என்று சொல்லிவிட, அடுத்ததாக சர்மிஷ்டைக்கு பிறந்த மூன்றாவது மகனாக பூரு இடத்தில் சென்று யயாதி மன்னனானவர் வந்து கேட்கிறார். அதற்கு பூருவும், அப்பா இந்த உடலும் உயிரும் நீங்கள் போட்ட பிச்சை, உங் நீங்கள் இல்லாமல் நான் வந்து இல்லவே இல்லை. என்னுடைய இளமை தானே உங்களுக்கு வேண்டும். அதனை நீங்களே எடுத்துக்கொண்டு உங்களுடைய முதுமையை எனக்கு தாருங்கள், நான் இதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று வந்து பூரு வந்து சொல்லுகிறான். அந்த மன்னவன் மைந்தரை அழைத்து எனக்கு தந்த மூப்பை நீர் கொன்மின் இளமை தந்து என்னை மைந்தர் யாவரும் மறுத்திட பூரு மற்று அவன்தான் இந்த மூப்பினை கவர்ந்து தன் இளமையை ஈந்தான். உடனே சரி என்று சொல்லிவிட்டு பூரு ஆனவன் தன்னுடைய தந்தைக்கு இளமையை வந்து கொடுத்து விட்டான். யயாதி மன்னனோ பல நூறு ஆண்டுகள் அஸ்தினாபுரத்தை சீரும் சிறப்புமாக ஆண்டுவிட்டு உடனே சரி என்று சொல்லிவிட்டு தனக்கு இளமையை தராத தன்னுடைய நான்கு பிள்ளைகளுக்கும் அரச பதவி இல்லை என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு முடிவை வந்து செய்துவிட்டார். எப்பொழுதுமே மூத்த மகனுக்குத்தான் பட்டத்துரிமை வந்து தர வேண்டும், இதுதான் சட்டம். அப்படி அந்த மூத்த குழந்தைக்கு உடலிலோ இல்லை ஏதாவது குறைபாடு இருந்தால்தான் அடுத்ததாக இருக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து அரச பட்டம் வந்து தரப்படும். இதுதான் அந்த காலத்தில் பின்பற்றப்படக்கூடிய ஒரு சட்டம். இப்படி இருக்கும் பொழுது யயாதி மன்னனோ தனக்கு இளமையை கொடுக்காத முதல் நான்கு பிள்ளைகளுக்கும் அரச உரிமை இல்லை, எனக்கு பிறகு பூரு தான் அரசாட்சி செய்ய வேண்டும், எனக்கு நான் வாழ்ந்த வாழ்க்கை போதும் என்று நினைத்து தன்னுடைய என் இளமையை கொடுத்த அந்த பூருவீரத்தில் சென்று மீண்டும் தன்னுடைய முதுமையை வாங்கி கொண்டு அந்த இளமையை வந்து பூருவீருக்கு வந்து தந்து விட்டார். அடுத்ததாக பூருவீர்க்குத்தான் இந்த அஸ்தினாபுரத்தின் பட்டம் என்று சொல்லிவிட்டு அஸ்தினாபுரத்திற்கு பட்டத்து உரிமையை பூரு மன்னனுக்கு வந்து சூட்டினான். விந்தை பூமகள் முதலிய மடந்தையர் விரும்ப முந்தை மாமணம் யாவையும் பல பகல் முற்றி சிந்தை ஆதாரம் தணிந்த பின் சிந்தனையின்றி தந்தை மீளவும் இளமை தன் தனையனுக்கு அளித்தான்.